Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வழக்கமான ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திடுறோம், சப்ஸ்கிரைப். நண்பர்கள் இது வரைக்கும் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வது தான் பாருங்க எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய பலம், ஆதரவு. ஒரு வீடியோவை சர்வர் அடுத்த கட்டு கொண்டு போகும். நம்ம தினம்தோறும் பதிவிடுகின்ற காணொலியை நோட்டிஃபிகேஷன் வாயிலாக நண்பர்கள் பார்வைக்கும் கவனத்துக்கும் கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ சப்ஸ்கிரைப் யார் யார் பண்ணாமல் இருக்கீங்களோ பண்ணிடுங்க, தப்பு கிடையாது. இன்றைய தினம் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தமிழ்நாடு அரசு கொண்டு வர இருக்கும் தனி தீர்மானம் எதற்காக, எதற்கு எதிராக தமிழ்நாடு அரசு இன்றைய தினம் சட்டப்பேரவையில் தனி தீர்மானம் கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால், மத்திய அரசு கொண்டு வந்திருக்கும் வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக.
வக்ஃப் வாரிய சட்ட திருத்தமானது சிறுபான்மை இஸ்லாமிய மக்களை வஞ்சிப்பதாக அமைந்துள்ளதை நாம் கடுமையாக எதிர்க்க வேண்டும். அதற்கான தீர்மானத்தை இம்மாமன்றத்தில் நான் முன்மொழிய இருக்கிறேன் என்பதை முன்னுரையாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மத்திய அரசு வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா எதற்கு கொண்டு வந்தார்கள், எப்படி கொண்டு வந்தார்கள் என்பதை அடுத்து பார்ப்போம். இந்த கண்ணாடி இருக்கு இல்லைங்களா, கண்ணாடி எப்பவுமே நம்ம சொல்லுவோம், இந்த பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க 6 அடி உயரத்துக்கு பெல்ஜியம் கண்ணாடி ஆர்டர் பண்ணி கழுத்தில் மாட்டிட்டு அந்த கண்ணாடியை போகிற எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு அந்த கண்ணாடியை பார்த்துட்டே பேசுகிறாங்கன்னு.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுவதை தவிர்த்துவிட்டு, மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதில் கவனத்தை விட்டுவிட்டு, ஒவ்வொரு நாளும் இந்த புதிதான கணக்குகளை போட்டு மத்திய அரசுக்கு எதிராக ஏதாவது ஒரு வகையில் ஒரு தீர்மானத்தையோ அல்லது ஏதாவது ஒரு பிரகடனத்தையோ கொண்டு வந்து மக்களை திசை திருப்ப முயற்சி செய்கிறார்கள். இந்த தீர்மானம் அது இன்னும் ஒரு சாட்சியாக நாங்கள் பார்க்கிறோம்.
இவங்க நாடு முழுக்க என்னென்ன அநியாய அக்கிரமம் பண்ணிட்டு இருக்காங்களோ அது எல்லாத்தையும் அடுத்தவங்க செய்வதாக குறை சொல்லி அவர்கள் மீது குற்றம் சாட்டுவதாக நினைத்து கொண்டு இவங்க கழுத்தில் மாட்டினுக்கிற கண்ணாடி வழியாக அவங்கள பார்த்தே அவங்களே பேசிக்கிறாங்க.
இவர்களுடைய வழக்கமான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கமான சிறுபான்மை பெரும்பான்மை என்று பிரித்து பார்த்து அரசியல் செய்கின்ற அந்த அரசியலுக்காக இன்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து இன்னும் ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை பாரதிய ஜனதா கட்சி இந்த தீர்மானத்தை எதிர்க்கிறோம் என சொல்லிவிட்டு நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம். நானும் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு எம்.ஆர். காந்தி அவர்கள்.
நேற்றைய தினம் உத்தரப்பிரதேச மாநில முதல்வரான யோகி ஆதித்யநாத் அவர்கள் சொல்றாரு பாருங்க, தமிழ்நாட்டை குறித்து. எப்பெல்லாம் தங்களுடைய வாக்கு வங்கிக்கு ஆபத்து வருகிறது என்று உணர்கிறார்களோ அதை சரி கட்டுவதற்காக, அந்த வாக்கு வங்கியை சரி செய்து கொள்வதற்காக ஏதாவது ஒரு பிளவை ஏற்படுத்த முயற்சி பண்றாங்க. தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவங்களோட வாக்கு வங்கியை சரிந்து கொண்டே இருக்கிறது. அப்படி சரியும் அந்த வாக்கு வங்கி சரி செய்து கொள்வதற்காக இந்த மும்மொழி பிரச்சனையை கையில் எடுத்திருக்காங்க. சொன்னோம் இல்லைங்களா, 6 அடி சைஸுக்கு பெல்ஜியம் கண்ணாடி ஆர்டர் பண்ணி கழுத்தில் மாட்டின்னு அந்த கண்ணாடி பார்த்தே பேசினாங்கன்னு சொல்லி நாடு முழுக்க வாக்கு வங்கியை குறிவைத்து எப்பெல்லாம் பாருங்க வாக்கு வங்கி இவர்களுக்கு சரிகிறது என்று தோன்றுகிறதோ அப்பெல்லாம் மத ரீதியான பிளவை ஏற்படுத்தி, அது முக்கியமாக உத்தரப்பிரதேச மாநில தேர்தல் சமயத்தில் யோகி ஆதித்யநாத் எதை குறிவைத்து எதை முன்னிறுத்தி பிரச்சாரத்தை மேற்கொண்டார்? இது 80% 20% இடையில் நடக்கிற தேர்தல். 80% என்பது இந்து மெஜாரிட்டி, 20% என்பது மைனாரிட்டி. ஜெயிக்க போவது 20% 80%மான்ட்டு மதத்தை முன்னிறுத்திய மத ரீதியாக பிளவுபடுத்திய பிரச்சாரம் பண்ணி தேர்தலை யாருங்க குறி வச்சது? உலகத்தில் உள்ள எந்த நாட்டிலாவது, எந்த நாட்டில் உள்ள மாநிலத்திலாவது இதை போல ஓட்டு கேட்கும் போதே மத ரீதியான விஷயத்தை முன்னிறுத்திய கேட்டதை பார்த்துருப்போமா? ஆனா பார்த்தோம். 80 20 பார்த்துக்கலான்னு சொல்லி இவங்க தான் ஓட்டே கேட்டாங்க மதத்தை குறிவைத்து. ஆனா பாருங்க, கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம தமிழ்நாட்டை பார்த்து சொல்றாங்க, தமிழ்நாட்டில் எப்பெல்லாம் வாக்கு வங்கிக்கு பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் ஏதாவது ஒரு பிளவை ஏற்படுத்த முயற்சி பண்றாங்கன்னு சொல்லி. இன்று கூட தமிழ்நாடு சட்டப்பேரவையில் வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக தனி தீர்மானம் கொண்டு வராங்க இல்லைங்களா? எதற்காக இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்தாங்க? நாட்டில் திருத்தம் செய்வதற்கும் திருத்தம் கொண்டு வருவதற்கும் எவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது அது எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு, மக்களுக்கு எதெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு இவர்களுக்கு தேவைப்படுகின்ற மத ரீதியான பிரச்சனையை மட்டுமே முன்னிறுத்தி உண்டுனுங்கிற நம்ம சொல்றோம் பாருங்க, ஐயோ தமிழ்நாட்டில் பிரச்சனை நடக்குதே.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுவதை தவிர்த்துவிட்டு, மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதில் கவனத்தை விட்டுவிட்டு ஒவ்வொரு நாளும் இந்த புதிதான கணக்குகளை போட்டு
யாரோட வாக்கு வங்கி எப்பெல்லாம் சரியுதோ அதை சரி செய்து கொள்வதற்கு பிளவை நாடு முழுக்க யார் ஏற்படுத்தி பிரச்சாரம் பண்றாங்கன்ட்டு நாடு முழுக்க தெரியும். இது ஒரு ஓரமாகட்டும். இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை எப்போ கொண்டு வந்தாங்க? கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி அன்று கொண்டு வந்தாங்க நாடாளுமன்றத்தில்.
I rise to move for leave to introduce the Waqf Amendment Bill 2024.
Fundamentally, this is an attack on Constitution. Through this bill, they are putting a proviso that non-Muslims also be the member of the governing council. Sir, through you, sir, I would like to ask a question to the government. Whether we think about the Supreme Court constitute the Board of Ayodhya, whether anybody can think that a non-Hindu be the part of Ayodhya Mandir board, sir? Sir, we are believing in, sir, I told that. Anybody can believe that the Temple Devaswom Board can a non-Hindu? This provision, anybody, non-Muslims also be part of Waqf Council, is directly an attack on the faith and freedom of religion.
That the Constitution is supreme and it has to be protected. But today, we see that this government is blatantly going against the Constitution. This bill Is just not against the constitution, it's against federalism, it's against a religious minority, it is against human beings.
Waqf board நீண்ட நெடுங்காலமாக தனித்து இயங்கி வருவதை நாம் அறிவோம். ஒவ்வொரு மதத்திற்கும் அந்த சுதந்திரம் இருக்கிறது. இந்திய அரசமைப்பு சட்டம் மதச்சார்பின்மையை உயர்த்தி பிடிக்கிற நிலையில் அரசு மதம் சார்ந்த நிலைப்பாட்டை எடுப்பது, மதங்களின் சுதந்திரத்தில் தலையிடுவது மிகுந்த ஆபத்தானது, மக்களின் ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடியது. எனவே இந்த மசோதாவை துவக்க நிலையிலேயே, அறிமுக நிலையிலேயே நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எதிர்க்கிறேன்.
Property is the question which can be decided by the only the civil court, but no any authority under which law this power has been given to decide the property, title of the property, how it can be done? Civil law will be taken away. This bill is completely contrary to the constitutional morality.
இது அரசியல் சட்ட அடிப்படையில் செல்லத்தக்கதல்ல என்பது தெளிவாக தெரிந்ததற்கு பின்னரும் இதை அறிமுகப்படுத்துகிறார்கள் என்றால் இவர்கள் ஜனநாயக அரசியல் அமைப்பை வழிநடத்துவதற்குரிய தகுதியை இழந்து விட்டார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. அது மட்டுமல்ல, குறிப்பாக குறிவைத்து இஸ்லாமியர்களை தாக்குகிற போக்குத்தான் இது. தேசிய விடுதலை இயக்கத்தில் மதிப்பற்ற அதிக உயிர்களை பலி கொடுத்தவர்கள் இஸ்லாமியர்கள் தான்.
Srikanth Shinde.
அந்த இஸ்லாமியர்களை தேசிய விடுதலை இயக்கத்தில் பங்கு பெறாதவர்கள் குறிவைத்து வேட்டையாடுவது.
धन्यवाद अध्यक्ष जी।
கடந்த 2024ஆம் ஆண்டில் ஆகஸ்ட் மாதம் நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்த இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்புகள் வந்ததை அடுத்து ஒரு குழு ஒன்று அமைக்கிறாங்க. யாரோட தலைமையிலங்க? திருடன் கையில சாவின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நாங்கள் வேற யாரையும் குறிப்பிட்டு திருடன்னு சொல்லலைங்க, உதாரணத்துக்கு சொல்றோம். திருடன் கையிலேயே சாவி கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இவங்க தான் சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வருகின்ற சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்புகள் வந்ததை அடுத்து பிஸ்கே ஜேபி கட்சி எம்பியான ஜெகதாம்பிகா பால் என்பவரோட தலைமையிலேயே ஒரு குழு ஒன்று அமைக்கிறாங்க.
இந்த மசோதா விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு அதற்கு பின்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்டது. இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஜெகதாம்பிகா பால் அவர்கள் தலைமையிலே அமைக்கப்பட்டு பல்வேறு கட்சியினுடைய உறுப்பினர்களும் அந்த குழுவில் நியமிக்கப்பட்டு
தற்போதுள்ள வக்ஃபு வாரிய சட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 14 புதிய திருத்தங்களை மேற்கொள்ளலாம் என்று நாடாளுமன்றத்தில் கூட்டுக்குழு சமர்ப்பித்த அந்த 655 பக்க அறிக்கையில் இந்த 14 திருத்தங்களை குறித்த மேற்கோள் காட்டி பரிந்துரை பண்றாங்க. இவங்களே சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வருவாங்க. எதிர்ப்பு வந்ததை அடுத்து இவர்களின் தலைமையிலேயே பாருங்க, இவர்களே அதிகப்படியாக மெஜாரிட்டியாக இருந்து அந்த குழு 655 பக்க அறிக்கை சமர்ப்பிப்பாங்க. அப்படி சமர்ப்பிக்கிற அதற்கு எந்த எதிர்ப்பும் கிடையாது, தாராளமாக இந்த சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வரலாமேன்ட்டு இவங்களே பாருங்க ஆதரவும் கொடுத்துப்பாங்க. கேளுங்க, தமிழ்நாட்டுக்குள்ள வந்துருவாங்க. எப்பெல்லாம் தமிழ்நாட்டில் வாக்கு வங்கிக்கு பிரச்சனை வருதோ, வாக்கு வங்கி சரியுதோ, அப்பெல்லாம் ஏதாவது ஒரு பிளவை ஏற்படுத்தி சரியும் வாக்கு வங்கியை சரி செஞ்சுப்பாங்கன்ட்டு இவங்க தான் பிஸ்கெட் ஜேபி கட்சி தான் எந்தெந்த மாநிலத்தில் தேர்தல் வருதோ, அப்படி எந்த மாநிலத்தில் தேர்தல் வருதோ அங்கே மெஜாரிட்டி யாருன்னு பார்த்து அந்த சமய சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி, ஏப்பா அங்கே எந்த மதம் அதிகமாக மெஜாரிட்டியில் இருக்காங்க? இதுனாங்க கேள்வி. நம்ம நாட்டில் இந்து தான் அதிகப்படியாக மெஜாரிட்டியாக இருக்காங்க. இல்லை இல்லை, அந்த மாநிலத்தில் யார் அதிகமாக இருக்கிறாங்க? ஹிந்து தாங்க. அப்படிங்களா? அப்போ மைனாரிட்டிக்கு எதிராக ஏதாவது கொண்டு வந்து அவங்கள தூண்டி விடுங்க. நம்மளே தூண்டி விட்டுட்டு அது குறித்து சிறுபான்மையினர் ஏதாவது பேசுனாங்கன்னா அவங்களுக்கு எதிராக நம்ம பிரச்சனையை திருப்புவோம். ஐயோ, நாட்டில் வந்து இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போச்சேன்னு சொல்லி நம்மளே அதை திசை திருப்புவோம். இப்படி பெரும்பான்மையாக மதத்தை குறிவைத்து, மதத்தை முன்னிறுத்தி, மதத்தை குறிவைத்து பெரும்பான்மையான ஓட்டு வங்கியை டார்கெட் பண்ற இவங்க தான் சிறுபான்மையினருக்கு எதிராக என்னென்ன கொண்டு வரலாம்னு டிசைன் டிசைனாக 24 மணி நேரம் சிந்திச்சுன்னுக்கிறாங்க. அப்படி சிந்தித்து அந்த வரிசையில் கொண்டு வருகின்ற விஷயம்தான் இந்த வக்ஃபு வாரியத்துக்கு எதிராக கொண்டு வருகின்ற புதிய சட்ட திருத்த மசோதா. அப்படிலாம் கிடையாதுங்க. நாங்கள் புதிதாக கொண்டு வந்திருக்கும் இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவின் மூலமாக யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது என்று கடந்த மாதம் நாடாளுமன்றத்தில் 655 பக்க அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் இன்றைய தினம் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தமிழ்நாடு அரசு புதிதாக கொண்டு வந்திருக்கும் வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக தனி தீர்மானம் கொண்டு வராங்க. இதுவும் ஒரு ஓரமாகட்டும். சரி, இப்போ மத்திய அரசு எதற்காக திடீரென்று இந்த வக்ஃபு வாரியத்தின் மீது குறிவைக்கிறாங்க? எதற்காக வக்ஃபு வாரியம் குறிவைக்கப்படுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரு சின்ன டைம் டிராவல், சில மாதங்களுக்கு பின்னாடி போய் பார்க்கணும் இந்த வக்ஃபு வாரியம் எதற்காக குறிவைக்கப்படுகிறது என்று. கோவில், இந்துக்களின் கோவில்களை பராமரிப்பதற்கும் இந்துக்களின் கோவில்களுக்கு சொந்தமான சொத்துக்களை நிர்வகிக்கும் பொறுப்பு பாருங்க மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் தான் பாருங்க இந்து கோவில்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் எல்லாத்தையும் பாருங்க நிர்வாகம் செய்யப்படுகிறது. அதே போல்தான் பாருங்க இந்த வக்ஃபு போர்டு, வக்ஃபு வாரியம் என்பது இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தலங்கள், இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தலங்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் அனைத்தையும் நிர்வாகம் செய்வதுதான் பாருங்க இந்த வக்ஃபு வாரியம் என்பது. வக்ஃபு என்கின்ற இந்த சொல்லுடைய அர்த்தம் அரபிக் மொழியில் என்னன்னு சொல்றாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட மதத்திற்காகவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காகவோ ஒரு சொத்தை தானமாக வழங்கப்படுவதற்கு பெயர் தான் வக்ஃபு என்பது அரபி சொல்லோட அர்த்தம்னு சொல்றாங்க. Property in the name of God, கடவுளின் பெயரால் உள்ள சொத்துக்களை நிர்வகிக்கும் பொறுப்பு கொண்டதுதான் இந்த வக்ஃபு போர்டு, வக்ஃபு வாரியம் என்பது. இந்த வக்ஃபு வாரியத்திற்கென்று வக்ஃபு வாரிய சட்டம் 1954ஆம் ஆண்டில் கொண்டு வரப்படுகிறது. அப்படி 1954ஆம் ஆண்டில் கொண்டு வரப்பட்ட இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தில் சில திருத்தங்களை 1995ஆம் ஆண்டில் செய்கிறாங்க. அதற்கு பிறகு 2013ஆம் ஆண்டில் இதே வக்ஃபு வாரிய சட்டத்தில் சில திருத்தங்களை செய்கிறாங்க. அன்று முதல் 2013ஆம் ஆண்டு முதல் செய்த திருத்தங்கள் அப்படியே தான் தொடர்ந்து இருக்கு. இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தில் தான் பாருங்க 2024ஆம் ஆண்டில் யூனியன் கவர்மெண்ட் 40க்கும் மேற்பட்ட திருத்தங்களை கொண்டு வராங்க. முன்னாடியே நம்ம இன்ட்ரோல ஏற்கனவே சொன்னதை போல ஒரு சட்டத்துல ஏதாவது திருத்தங்களை கொண்டு வராங்கன்னு சொல்லும் போது 1, 2, 5 அல்லது 10, மேக்சிமம் 10 திருத்தங்கள் வரை கொண்டு வருவாங்க. ஆனால் பாருங்க, முதல் முறையாக இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவில் பாருங்க 40க்கும் மேற்பட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. அப்ப 40க்கும் மேற்பட்ட சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க, கொண்டு வராங்கன்னு சொல்லும் போது அப்ப இந்த வக்ஃபு வாரியத்தோட சட்டத்துக்குள்ள, ஏற்கனவே இருந்த சட்டத்துக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு தான் நினைப்பாங்க. நினைக்கட்டும், நினைக்கிறதெல்லாம் ஒரு ஓரமா நினைச்சுன்னு போட்டோம். அதை குறித்து நம்ம அப்புறம் பேசலாம். இப்ப பாருங்க, இந்த வக்ஃபு போர்டு சுமார் 12 பேர்கள் இந்த வக்ஃபு வாரியத்துல உறுப்பினர்களாக இருப்பவர். 2 நாடாளுமன்ற உறுப்பினர், 2 சட்டமன்ற உறுப்பினர், 2 பார் கவுன்சில் உறுப்பினர், 2 மூத்த மல்லிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர், 4 அரசு நியமனம் செய்யப்படுகின்ற உறுப்பினர். மொத்தம் பாருங்க 12 உறுப்பினர்கள் கொண்டது இந்த வக்ஃபு வாரியம். இந்த இடத்துல இருந்துதான் பாருங்க பிஃபோர் ஆஃப்டர் இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கு முன்பாக இருந்த இந்த 12 பேர்கள் யார் யாரு, கொண்டு வந்ததற்கு பின்பாக இந்த 12 பேருக்குள்ள இருக்க போவது யார் யாரு. சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கு முன்பாக இந்த வக்ஃபு போர்டுல இருக்கிற 12 பேர்களும் பாருங்க இஸ்லாமியர்கள். இந்த சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்ததற்கு பிறகு 12 பேர்கள் இஸ்லாமியர்கள் மட்டுமே உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய இந்த 12 பேர்கள்ல 2 பேர் பாருங்க இஸ்லாமியர்கள் அல்லாத வேற மதத்தை சேர்ந்தவங்களை உறுப்பினர்களாக கொண்டு வரணும். இந்த மாதிரி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்ததை அடுத்து இஸ்லாமிய தலைவர்கள் முன்வைக்கப்படுகின்ற கேள்வி, வக்ஃபு வாரியத்துக்குள்ள இருக்கிற 12 மெம்பர்கள்ல 2 மெம்பர் வேற மதத்தை சேர்ந்தவங்க இருக்கணும்னு சொல்றீங்க, சட்ட திருத்தம் கொண்டு வரீங்க. அப்போ நாங்க வேற மதத்தை சார்ந்த ஒரு போர்டுக்குள்ள, கோவிலுக்கு சொந்தமான ஏதாவது ஒரு போர்டுக்குள்ள, வாரியத்துக்குள்ள நாங்க மெம்பரா இருக்க முடியுமா? சட்டத்துக்குள்ள இருக்கிற சில பிரச்சனையை தீர்ப்பதற்காக சட்ட திருத்தங்களை கொண்டு வரோம் அப்படின்ற பேர்ல போற போக்க பார்த்தா ஏதாவது பிரச்சனையை தூட்டுருவாங்க போலுங்க.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
அடுத்து பாருங்க ரெண்டாவது, இதுதான் மிக முக்கியமான திருத்தம், இந்த பவர். இதற்கு முன்பாக வக்ஃபு வாரியத்துக்குள்ள இருக்கிற மெம்பருக்கு தான் பாருங்க ஒரு சொத்துக்களை பராமரிப்பது குறித்தோ ஒரு முடிவுக்கு வருவதை குறித்தோ ஏதாவது வில்லங்கம் ஏற்பட்டால் உட்கார்ந்து பேசி கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பண்ணி தீர்த்து வைக்கிற பவரை பாருங்க வக்ஃபு வாரியம் மெம்பர் கிட்ட தான் இருந்தது. இனிமே அப்படி இருக்கக்கூடாது. இந்த வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான நிலங்களை பராமரிப்பதாக இருக்கட்டும், ஏதாவது பிரச்சனை வந்தா தீர்ப்பதாக இருக்கட்டும், அப்படி பிரச்சனை வருகின்ற பட்சத்துல ஒரு முடிவு எடுக்கிற ஒட்டுமொத்தமான பவர் பாருங்க கலெக்டர் கிட்ட தான் இனிமே இருக்கும். புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட திருத்த மசோதால அதிகப்படியான பவர்ஸ் யாருக்கு கொடுக்குறாங்கன்னா மாவட்ட ஆட்சியர்களுக்கு தான் கொடுக்குறாங்க. அடுத்து பாருங்க ட்ரிபியூனல், இந்த தீர்ப்பாயத்துக்குள்ள கொண்டு வரப்படுகின்ற திருத்தம். இதற்கு முன்பாக பாருங்க இந்த வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான சொத்துக்கள்ல ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலோ, ஏன் சொத்தை இந்த மாதிரி தெரியாம இதை போல எடுத்துக்கினாங்கப்பா என்னன்னு பாருங்க அப்படின்னு யாராவது வந்து முறையிட்டால் அது குறித்து பாருங்க ட்ரிபியூனல்ல தான் பாருங்க முறையிட வேண்டும். அவங்க சொல்ற அந்த தீர்ப்பாயம் ட்ரிபியூனல் கொடுக்குற தீர்ப்பு தான் பாருங்க இறுதியானது. அதை எதிர்த்து வேற எங்கேயும் போக முடியாது. அப்படி இருக்கக்கூடாது. ஏன் இருக்கணும்? தீர்ப்பாயம் கொடுக்கின்ற தீர்ப்பு இறுதியாக இருக்கக்கூடாது. இந்த தீர்ப்பாயம் தீர்ப்பு கொடுத்துட்டா கூட பாருங்க எனக்கு அந்த தீர்ப்புல உடன்பாடு இல்லைன்னு சொல்கின்ற பட்சத்துல அதை எதிர்த்து அப்பீல் பண்ணி ஹைகோர்ட்டுக்கோ சுப்ரீம் கோர்ட்டுக்கோ போகலாம். அதன் மூலமாக கொண்டு வரப்படுகின்ற இந்த சட்ட திருத்தம். ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்ட்ரேஷன், சொத்துக்களை பதிவு செய்கின்ற முறை இதற்கு முன்பாக எப்படி இருந்ததோ தெரியாது. ஆனால் இப்போ இனிமே இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்ததற்கு பிறகு வக்ஃபு வாரியத்திற்கென்று சொந்தமாக ஏதாவது ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யணும்னு சொன்னா நார்மல் ஃபார்மாலிட்டிஸ், சாதாரண ஒரு நபர் நிலம் வாங்கும் போது பதிவு செய்யப்படும் போது என்னென்ன முறைகளை மேற்கொள்ளப்படுகிறதோ அவை அனைத்தையும் பாருங்க. இனிமேல் வருகின்ற நாட்களில் வக்ஃபு வாரியத்திற்கென்று ஏதாவது ஒரு சொத்துக்களை பதிவு செய்யப்படும் போது மேற்கொள்ளப்பட வேண்டும். ஒருவேளை வக்ஃபு வாரியத்திற்கென்று பதிவு செய்யப்படுகின்ற அந்த சொத்துக்கள்ல ஏதாவது வில்லங்கம் இருக்குன்ட்டு யாராவது வந்து அப்பீல் பண்ணாங்கன்னா அது குறித்து பாருங்க, கலெக்டர் தான் இறுதியான முடிவு எடுப்பார். அதே மாதிரி பெண்கள் பிஃபோர் ஆஃப்டர் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கு முன்பாக வரை பாருங்க, அந்த வக்ஃபு வாரியத்துக்குள்ள எந்த பெண்களும் உறுப்பினர்களாக இருக்கக்கூடாதுன்ற ஒரு சட்டம் இனிமே அப்படி இருக்கக்கூடாது. இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்ததற்கு பிறகு வக்ஃபு வாரியத்துக்குள்ள பெண்களும் தாராளமாக மெம்பராக இருக்கலாம். அடுத்து வருமானம். இதற்கு முன்பாக வரை பாருங்க, வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான சொத்துகளில் இருந்து வருகின்ற வருமானத்தை குறித்த விவரங்களை வெளிப்படை தன்மை இல்லாமல் வெளிப்படையாக காட்டாமல் தான் இருக்கிறாங்க. ஆனால் இனிமே அப்படி இருக்கக்கூடாது. புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட திருத்தத்தின்படி வக்ஃபு வாரியத்திற்கென்று இருக்கிற சொத்துக்களின் மூலமாக வருகின்ற வருமானம் என்னென்ன வருது, எவ்வளவு வருகிறது அப்படின்ற ஒரு முழு விவரத்தையும் பாருங்க வெளிப்படையாக ஒட்டுமொத்தமா சமர்ப்பிச்சணும் அரசாங்கத்துக்கு. இந்த மாதிரி ஒரு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்ததை அடுத்தும் கேட்கிற கேள்விகள் இஸ்லாமிய தலைவர்கள் தரப்புல இருந்து இது முழுக்க முழுக்க வக்ஃபு வாரியத்தோட பவரை குறைக்கிற முயற்சி. முதல்ல வக்ஃபு வாரியத்திற்கென்று இருக்கிற ஒட்டுமொத்தமான பவரை எடுத்து கலெக்டர் கிட்ட கொடுக்குறான்ற ஒரு திருத்தத்தை கொண்டு வந்துட்டீங்க. அது மட்டுமல்லாமல் திடீரென்று ஒட்டுமொத்தமான வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான சொத்துக்களின் வருமானம் எவ்வளவு வருகிறது அப்படின்ற ஒரு விவரத்தையும் கொடுக்க சொல்றீங்க. இதெல்லாம் எதுக்காக பண்றீங்க? வக்ஃபு வாரியத்தோட பவரை மொத்தமா நீங்க அரசு எடுத்துக்க பாக்குறீங்களா அப்படின்னு பாருங்க இஸ்லாமிய தலைவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டு. அதே மாதிரி இந்த 12 உறுப்பினர்களில் இஸ்லாமியர்கள் அல்லாத வேற மதத்தை சேர்ந்த 2 பேர் உறுப்பினர்களாக இருக்கணும்னு சொல்கின்ற இந்த விஷயமும் பாருங்க ஒட்டுமொத்தமா எங்களோட கட்டமைப்பையே தகர்த்து விடக்கூடியதாக இருக்கிறது. என்ன பாருங்க, வேற மதத்தை சேர்ந்த 2 உறுப்பினர்கள் இந்த வாரியத்துக்குள்ள மெம்பர்களாக இருந்தா கூட பெருசா எதையும் செய்ய முடியாது. அதற்கு காரணம் பாருங்க, இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான மசூதிகளை சுத்தி இருக்கிற சொத்துகள் எந்த சமயத்துல எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நாங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவோம். அப்படி எந்த நேரத்தில் அந்தந்த இடத்துக்குள்ள போகின்ற அந்த இடத்துக்குள்ள இருக்கிற வழிபாடை குறித்தோ கலாச்சாரங்களை குறித்தோ வேற மதத்தை சேர்ந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. அதனால வேற மதத்தை சேர்ந்தவங்க மெம்பர்களாக வந்து கூட பெருசா எதையும் செய்ய முடியாது.
மசூதிகள், தர்காக்கள் என்று வக்ஃபு நிறுவனங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சொத்துக்களையும் அந்த வக்ஃபு நிறுவனங்களிலே நடக்கக்கூடிய நிர்வாக அமைப்புகளையும் கண்காணித்து முறையாக செயல்படுத்துவதற்கு முஸ்லிம்களால் தான் முடியும். அந்த கலாச்சாரம், அந்த பண்பாடு, அந்த வணக்க வழிபாட்டு முறைகள் எல்லாம் தெரிந்தவர்கள் எந்த நேரத்திலும் உள்ளே சென்று பார்த்து பார்வையிட்டு கண்காணிக்கக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு தான் இருக்கிறது. இதுல முஸ்லிம் அல்லாதவர்களும் இடம்பெறலாம் என்பது நாம் எதிர்க்கக்கூடியதாக இல்லை. ஆனால் அவர்களுடைய பங்களிப்பினாலே எந்த விதமான பலனும் ஏற்பட போவதில்லை.
அடுத்த திருத்தம் பாருங்க, வாரியத்திற்கே உரிமை. இப்போ ஒரு வக்ஃபு வாரியத்திற்கென்று சொந்தமான ஒரு இடம் இருக்குன்னு சொல்லும் போது அந்த இடம் இதற்கு முன்பாக வேற்று மதத்தை சேர்ந்தவங்களோட சொந்தமாக இருக்கலாம், வேற்று மதத்தோட வழிபாடுகளுக்கு சொந்தமாக இருக்கலாம். அப்படி சொந்தமாக இருக்கிற பட்சத்துல அது வக்ஃபு வாரியத்திற்கென்று சென்று விட்டால் அதை வேற்று மதத்தை சேர்ந்தவங்க யாருமே அதர்ஸ் யாரும் பாருங்க உரிமை கோர முடியாதுன்ற ஒரு நிலைமை இருக்கிற இந்த இடத்துல பாருங்க ஒரு திருத்தம். இனிமேல் அப்படிலாம் இருக்க முடியாது. யாராவது உரிமை கோரினால் அவங்க உரிமை கோருகின்ற அந்த இடத்துக்கு உண்மையில் உரிமை இருக்கிறதா அப்படின்ற ஒரு விஷயத்தை பாருங்க கலெக்டர் செக் பண்ணுவாரு. அப்படி கலெக்டர் பாருங்க செக் பண்ணி, ஆமாங்க அவங்க சொன்ன மாதிரி இதற்கு முன்பாக இந்த இடம் பாருங்க இவங்களுக்கு சொந்தம்தான் அப்படின்ற ஒரு விஷயம் பாருங்க முறைப்படி பத்திரத்தில் இருக்கிற ஆதாரங்களை சமர்ப்பித்து விட்டால் தாராளமாக பாருங்க வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான இடத்துக்கு அவங்க உரிமை கோரலாம் அப்படின்ற ஒரு திருத்தம். அடுத்து பாருங்க முக்கியத்துவம், இஸ்லாம் மதத்துக்குள்ளவே இருக்கவங்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக. இஸ்லாம் மதத்துக்குள்ள இருக்கிற எல்லாருமே இஸ்லாமியர்களாக இருந்தாலும் ஆனா வேற வேற சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கிற வேற வேற சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் பாருங்க இனிமே இந்த வக்ஃபு வாரியத்துக்குள்ள அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த திருத்தங்களும் பாருங்க சொத்துக்களை குறித்து நீக்கப்படும் சொத்துகள் புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட திருத்த மசோதா தொடங்குவதற்கு முன்பாகவோ அல்லது தொடங்குவதற்கு பின்பாகவோ கூட ஒரு வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான இடத்தை குறிப்பிட்டு இந்த இடம் அரசுக்கு சொந்தமானது என்கின்ற ஒரு விஷயம் ஆதாரபூர்வமாக அறிவிக்கிற பட்சத்தில் இனிமேல் பாருங்க வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமாக இருந்த அந்த இடம் வக்ஃபு வாரியத்திற்கு இனிமேல் சொந்தமாக இருக்காது. இப்படி கொண்டு வரப்பட்ட 40க்கும் மேற்பட்ட சட்ட திருத்தங்கள்ல அதிகப்படியானது பெரும்பாலானவை பாருங்க இந்த சொத்துக்களை குறித்தே தான் இருக்குது. கொண்டு வரப்பட்ட இந்த 40க்கும் மேற்பட்ட சட்ட திருத்தங்கள்ல சில திருத்தங்களை மட்டும்தான் எடுத்து போட்டிருக்கோம். அப்படி எடுத்து போட்ட சில திருத்தங்களில் கூட பாருங்க சொத்துக்களை குறித்தே இருக்கு. அப்போ சொத்துக்கள் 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 சொத்துக்கள்னு சொல்லும் போது இவங்க எதை முன்வைத்து இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்கன்ற ஒரு கேள்வியை கேட்பாங்க இல்லைங்களா? அப்படி கேட்கும்போது இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை என்ன சொல்றாங்க, இதற்கு முன்பாக வக்ஃபு வாரியத்துல எந்த ஒரு பிரச்சனை இல்லாம ஸ்மூத்தா தான் இருந்தது. ஆனால் புதிதாக யூனியன் கவர்மெண்ட் கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாகத்தான் பாருங்க அதிகப்படியாக வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான இடங்களை ஆக்கிரமிப்பு செய்வதற்கோ ஆட்டையை போடுறதுக்கோ வாய்ப்பு இருக்கக்கூடிய வகையிலான ரொம்ப லேசான அதிகப்படியான வழியை யூனியன் கவர்மெண்ட் தான் பாருங்க புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக உருவாக்கி கொடுக்குறாங்க. எங்கேயோ இடிக்குது இல்லைங்க. புதிதாக கொண்டு வரப்பட்ட அந்த 40க்கும் மேற்பட்ட சட்ட திருத்தங்களில் பெரும்பாலான சட்ட திருத்தங்கள் சொத்துகள் சொத்துகள் சொத்துகள்னு சொத்துக்களை சுத்தி சுத்தியே வரது. எங்கேயோ இடிக்குது இல்லைங்க. இத்தனை ஆண்டு காலம் இல்லாமல் திடீரென்று புதிதாக இந்த சட்டத்தில் இவ்வளவு திருத்தங்களை செய்து கொண்டு வரப்பட வேண்டிய அவசியம் என்ன? இதற்கு பின்னணியில் மறைந்திருப்பது அதிகப்படியானது சொத்துக்கள் மதிப்பு தான் வருது. நம்ம நாட்டில் உள்ள துறைகளுக்கு சொந்தமான சொத்துக்கள் அதிகப்படியாக சொத்துக்கள் இருக்கும் துறை எதுன்னா ரயில்வே துறை, ரெண்டாவது பாருங்க பாதுகாப்பு துறை, மூன்றாவது வக்ஃபு வாரியத்துக்கிட்ட தான் அதிகமான சொத்துக்கள் இருக்கு. நாங்க சொல்லுங்க, இந்த வக்ஃபு வாரிய சட்ட மசோதா திருத்தத்தை கொண்டு வருகின்ற சமயத்தில் வக்ஃபு வாரியத்தின் கீழ் எவ்வளவு சொத்துக்கள் இருக்குன்ற ஒரு விவரத்தை கொடுத்த விவரத்தை எடுத்து போடுறோம். சுமார் 8.72 லட்சம் சொத்துகள், 9.4 லட்சம் ஏக்கர்கள், அதாவது 40,000 ஏக்கர் நிலம், அந்த நிலத்துல இருக்கிற சுமார் 3.56 லட்சம் எஸ்டேட். இப்படி வக்ஃபு வாரியத்தோட சொத்துக்கள் மொத்தத்தையும் கணக்கு போடுதான் சொல்றாங்க பாருங்க. நம்ம நாட்டில் இருக்கிறதுலயே அதிகப்படியான சொத்துகள் ரயில்வே துறை, பாதுகாப்புத்துறை, அதற்கு அடுத்தபடியாக வக்ஃபு வாரியத்துறை. சரி, இவ்வளவு சொத்துகள் வக்ஃபு வாரியத்துக்கிட்ட இருக்குன்ற ஒரு விவரத்தை மொத்தமா கணக்கு போட்டு சொல்லி இந்த சட்ட திருத்த மசோதாக்களை கொண்டு வர வேண்டிய அவசியம் என்னங்க? அதுவும் திடீரென்று இப்போ இந்த மாதிரி ஒரு சட்ட திருத்தங்களை கொண்டு வர வேண்டிய காரணங்க, அதுக்குள்ளதான் பாருங்க ஏதோ மர்மம் ஒளிஞ்சிட்டு இருக்கு. மத்திய அரசு கொண்டு வந்திருக்கும் வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு பின்னணியில் இருக்கின்ற பின்னணி எதுவென்றால் கண்டிப்பாக வக்ஃபு வாரியத்தோட ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ, சொத்து மதிப்பு இருக்கு இல்லைங்களா, அதை இவங்க கண்ணை உறுத்திருக்கலாம். ஊருக்குள்ள கிடையாதுங்க, நாட்டுக்குள்ள கிடையாதுங்க, இந்த உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கு பின்னணியில் அல்லது நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கும் தொடர்புடைய ஒரு தொடர்பு ஒன்று இருக்கு. எது தெரியுங்களா? இந்த மைனாரிட்டி மினிஸ்ட்ரின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா நம்ம நாட்டில். அந்த மைனாரிட்டி மினிஸ்ட்ரிக்கும் இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. என்ன தொடர்புன்னு கண்டிப்பாக நீங்கள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சொல்கிறதுக்கு இந்த காணொலிக்குள்ள வாய்ப்பும் கிடையாது, நேரமும் கிடையாது. அதனால் பாருங்க, இதை குறித்து நாளைய தினம் ஒரு விரிவான காணொலி நம்ம பதிவு பண்ணுவோம். இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்தை நீங்கள் பதிவு பண்ணும்போது, மத்திய அரசு கொண்டு வந்த வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை குறித்தும், அந்த வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதாவிற்கு எதிராக தமிழ்நாடு அரசு இன்றைய தினம் கொண்டு வரும் தனி தீர்மானத்தை குறித்தும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்கள் கருத்துல நீங்கள் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியை நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.